ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து விருச்சகம் ராசி மற்றும் விருச்சகம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குலதெய்வ அனுக்கிரகம் எப்பொழுது பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, குலதெய்வ அனுக்கிரகம் இருந்து அப்படின்னா உங்கள் அதிர்ஷ்டம் உங்கள் கூடவே இருக்கும். குழந்தைகள் உங்களுக்கு செல்ல குழந்தைகளாக இருக்கும், அதிர்ஷ்டமான குழந்தைகளாக இருக்கும். குலதெய்வ அனுக்கிரகம் ஒருத்தருக்கு வந்து பரிபூர்ணமாக இருக்குன்னா அவங்க குழந்தைகள் அவங்கள அவங்கள விட்டு போவதில்லை, அந்த குழந்தைகள் வந்து கெட்டு போவதில்லை, அந்த குழந்தைகளால் இவங்களுக்கு நஷ்டம் ஏற்பட போவதில்லை. அப்போ குலதெய்வ அனுக்கிரகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் நீங்கள் பெற்ற பிள்ளைகளை வச்சே நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். குலதெய்வம் நம்மளுக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது, அது இருந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுதா இல்லை தொல்லை கொடுத்துருக்கா அப்படிங்கிறத உங்கள் குழந்தைய வச்சே நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசி தான் உங்களுக்கு குலதெய்வத்துக்கு உண்டான ராசி. சரிங்களா? அந்த ராசி அதிபதி யார் என்றால் குரு பகவான். அவரே வந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி, குடும்பாதிபதியும் அவர் தான், குலதெய்வத்துக்கு உண்டான குலதெய்வத்துக்கு உண்டானது கிரகமும் அவர் தான். அதே சமயத்தில் காலதேவ கணக்குப்படி ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதியும் அவர் தான். காலதேவ கணக்கு காலதேவ கணக்குப்படி பாக்கியாதிபதி இறைவனுக்கு உண்டான ஸ்தானமும் அதுதான். அப்போ குலதெய்வமும் உங்களுக்கு வந்து குரு பகவானாக தான் வர்றாரு. காலதேவ கணக்குப்படி இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவனும் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாக வர்றாரு. அப்போ குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் கெட்டு போகாமல் இருக்கும் பட்சத்தில் இஷ்டதெய்வ அனுக்கிரகம், குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும். குலதெய்வத்தை வந்து நீங்கள் வழிபாடு எப்போ எப்போ போய் வழிபாடு செய்யணும் தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. உங்களுடைய ராசி விருட்சகமாக வந்து லக்கணம் எதுவாக இருந்தாலும் வந்துட்டு போட்டோம். உங்களுடைய லக்கணம் விருட்சகமாக வந்து ராசி எதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த பலன் அரங்கேறிக்கொண்டே இருக்கும். இந்த பலன் கண்டிப்பாக பொருந்தும். சரிங்களா? அப்போ விருச்சக ராசி விருச்சக லக்கணத்தில் நீங்கள் தொடர்பு வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மீன ராசி இயங்கிக் கொண்டே இருக்கும் மறைமுகமாக. எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, இந்த ஸ்தானம் வேலை செஞ்சு கொண்டே இருக்கும். அப்போ உங்கள் குலதெய்வ அனுக்கிரகம் எப்போ கிடைக்கும்? ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடமே பாக்கிய உங்கள் ராசி லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடமே வந்து பாதகஸ்தானமாக வருது. அப்போ குலதெய்வ ஸ்தானம் வந்து விரயஸ்தானமாக வருது. குலதெய்வம் அப்படிங்கிறது விரயம், இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது பாதகம். அப்போ இந்த அமைப்பில் வந்து உங்களுக்கு எப்பொழுது குலதெய்வ அனுக்கிரகம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய சொல்றது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது, இருந்தாலும் உண்மையை உரைக்க சொல்லி ஆக வேண்டும் என்று சொல்கிறேன். சரிங்களா? உங்களுடைய தந்தையின் மரணத்திற்கு அப்புறம் அப்புறம் தான் நீங்கள் போய் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய போக முடியும். அப்படி அதுக்கு முன்னால் போனீங்க அப்படின்னாச்சுன்னா அதனால உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் இருக்காது. தந்தையின் மரணத்திற்கு அப்புறம் அந்த குழந்தை சாரி குலதெய்வம் அப்படிங்கிற அந்த அந்த ஸ்தானம் வந்து உங்களுக்கு சாதகமாக செயல்படும். அதுக்கப்புறம் தான் குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து அப்பா ஸ்தானம். அது உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு குடும்பஸ்தானம், குடும்பத்தில் உள்ள ஒரு உறுப்பினர். அதே அதுக்கு அதுக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டா குரு பகவான். அந்த குரு பகவான் உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ ஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதியாக வர்றார். காலதேவனுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி. காலதேவ கணக்குப்படி ஒன்பதாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா குரு பகவான். அவரே உங்களுக்கு ரெண்டுக்கும் ஐந்து கூட அதிபதியாக வர்றார். அப்போ குரு அப்படின்னாலே தந்தை, குரு அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகராகி நீங்கள், குரு அப்படிங்கிறது குழந்தை, குரு அப்படிங்கிறது குல தெய்வம், குரு அப்படிங்கிறது இஷ்ட தெய்வம், எல்லாமே குருவில் தான் வந்து அடங்குது. குருன்னா மூச்சு காத்து ஜீவன், சரிங்களா? அப்போ உங்கள் தந்தையின் மரணத்திற்கு அப்புறம் ஒன் அந்த பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம் வந்து விரயமாக வேலை செஞ்சதுக்கு அப்புறம்தான் உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீடு தேடி வரும். நீங்கள் சொல்கிறது ஒன்றும் லாஜிக் புரியலையே. நாங்கள் போய் இப்போ வருஷ வருஷம் குலதெய்வம் கோயிலுக்கு கிடா வெட்டுறோம், பொங்கல் வைக்கிறோம், சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறோம், நாங்கள் நல்லா தானே போயிட்டு இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் ரெகுலராக சாமி கும்பிட்ற அந்த காலகட்டங்களில் அப்பா இருக்கிற காலகட்டங்களில் இருக்கிற வளர்ச்சியை விட அவங்க காலத்துக்கு அப்புறம் நடக்கிற வளர்ச்சி தான் அசுர வளர்ச்சியாக இருக்கும். அதுதான் உங்களுக்கு யோகமும் கூட. அதே சமயத்தில் தாத்தா இருக்கும் பொழுதும் நீங்கள் குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்ய முடியாது. அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், விருச்சிகம் ராசி அப்படிங்கிறது தனித்து விடப்பட்ட ராசி, அத்திப்பட்டி மாதிரி, அத்திப்பட்டி கிராமம் மாதிரி, சரிங்களா? யாருமே இல்லை அப்படின்னு தனிச்சு நிற்கும் போது அந்த உலகம் உங்கள் பின்னால் நிற்கும். உலகமே என் பின்னால் நிற்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ராசி உங்கள் ராசி அந்த உறவுகளால் அந்த உறவுகளால் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு அசிங்கப்பட்டு தனிமைப்படுத்த போறீங்கன்னு அர்த்தம். முதல்ல வந்து விருச்சிக ராசிக்காரங்க கூட வந்து சொந்த பந்தம் உறவுகள் ஒட்டி நெருங்க நெருங்க இவங்களுடைய நெருக்கடிகள் இவங்க காலகட்டங்கள் கஷ்டத்தை நோக்கிய நகரும். இதை தெளிவாக வச்சுக்கிங்க முதல்ல. அப்போ உங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தந்தையின் மரணத்திற்கு அப்புறம் உங்கள் குலதெய்வம் வந்து உங்களுக்கு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் தாத்தாவுக்கு தாத்தாகவும், சரிங்களா, அது மாதிரி வந்து நின்று உங்களுக்கு அருள் பாலிச்சு கொண்டே இருக்கும். இதுதான் அடியேன் உணர்ந்த விஷயங்கள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கால தேவ கணக்குப்படி கடகராசி நாலாம் இடம், உங்கள் ராசி லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம். நாலாம் இடங்கிறது அம்மா ஸ்தானம், ஒன்பதாம் இடங்கிறது அப்பா ஸ்தானம். அந்த இரண்டுமே பாதகஸ்தானமாக அடிபட்டு போச்சு. அப்போ தந்தையும் இல்லை அப்பாவும் இல்லை, இருக்கிறார், புரோஜனம் இல்லை. நான் சொல்ற அர்த்தத்தை வந்து இல்லைன்னு வேற மாதிரி யோசிக்க வேண்டாம், புரோஜனம் இல்லை, சரிங்களா? அவங்களாலும் உங்களுக்கு தொல்லை. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு உண்டான குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குரு பகவான். காலதேவனுக்கு அவனே விரையாதிபதி. அப்போ இறைவன் அருள்ல நம்மளுக்கு வந்து ஏற்கனவே பாதகம் ஒன்று விரயமா இருக்குது. குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம் விரயஸ்தானமாக வருது காலதேவனுக்கு. அப்போ அங்கே தாத்தா என்று சொல்லக்கூடிய உறவாலும் நமக்கு வந்து பெரிய சொத்து சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புல நமக்கு இல்லை. சரி இருக்குது, பிரச்சனைகள் இருக்கிறது, அனுபவிக்க முடியாத சூழல், எல்லாமே கோர்ட்டு கேஸ் இழுத்துட்டு இருக்குது. சரி எப்போ நிவர்த்தி ஆகும்? உங்களுடைய அப்பா தாத்தா இவங்க மரணத்துக்கு அப்புறம் நீங்கள் தனித்து விடப்பட்ட காலத்துல அந்த குலதெய்வம் வந்து ஓடி வந்து நிற்கும். இது பொதுவான கருத்து. ஆனாலும் நூற்றுக்கு ஒரு எழுபது சதவீதம் உங்கள் ஜாதகத்தில் வேலை செஞ்சு கொண்டே இருக்கும்.
சில ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலையில அப்பா தாத்தா இறந்துருப்பாங்க. இந்த ஜாதகர் வந்து குலதெய்வம் கோயிலில் போய் அப்பப்போ போயிட்டு வந்துட்டு இருப்பாரு. மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கும், மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கும். சில ஜாதகர் வந்து குடும்பத்தோடு போய் அப்பா தாத்தா அம்மா பாட்டி போய் குலதெய்வத்தோடு கும்பிட்டுட்டு இருப்பாரு. அவர் குடும்பம் நடுத்தரமாகவே இருக்கும். அந்த கோவிலில் நூறு பேர் இருக்கிறாங்கன்னா நூறு பேரில் தொண்ணூத்தி ஒன்பது பேர் டாப்ல இருப்பாங்க. இவர் ஒருத்தர் வந்து குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்துட்டே இருப்பார். ஆனால் பாரு, அவன் நல்லா இருக்கான், இவன் நல்லா இருக்கான், நான் மட்டும் தான் எப்படி இருக்கேன், என்ன உனக்கு கண் இருக்கா, காது இருக்கா, நீ ஏன்ப்பா இப்படி என்ன பண்ண, ஏன் வாட்டி வதைக்கிற, என் குடும்பத்தை பார்த்துக்க மாட்டியா இப்படின்னு சொல்லி மண்டாடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இறைவன் வந்து உங்களை எட்டி பார்க்கறதுக்கு உண்டான நேரங்காலம் இன்னும் வரவில்லை என்று அர்த்தம். ஏன்னா விருச்சகம் அப்படிங்கிறது தேள் சம்பந்தப்பட்ட ராசி. புல்குள்ளையும் புதற்குள்ளையும் மரம் மரம் செடி கொடிக்குள்ளையும் புதற்குள்ள மறைஞ்சு வாழ்ற ராசி. இந்த ராசியில இருக்கிறவர் தனிச்சு இருக்கும்போது மட்டுமே ஜெயிக்க முடியும். தனிச்சு இருக்கும்போது இறைவன் நெருங்குவான் உங்களிடம். இதிலே குரு பகவான் வந்து எங்கேயோ ஒரு பக்கம் கெட்டு போய் கெட்டு போய் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பா குலதெய்வ அனுக்கிரகம் அப்படிங்கிறது ரொம்ப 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 கஷ்டம். அப்போ குரு கெட்டுட்டார் அப்படின்னாலே தந்தையின் மரணம் நடத்த வேண்டியதான். சரிங்களா? எப்பவுமே நல்லா செக் பண்ணி பாருங்க. விருச்சக ராசி நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, எந்த வழியாலும் சம்பந்தப்பட்டு வரட்டு, நீங்க சம்பந்தப்பட்டிருக்கிறது விஷயம் சம்பந்தப்பட்ட அப்படின்னா குலதெய்வம் அனுக்கிரகம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னா வெளியூர்ல இருக்கிறீங்கன்னா உள்ளூர்ல வந்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு போங்க, குலதெய்வத்தை நல்லா இருக்கும். அதே சமயத்துல உள்ளூர்ல தான் நாங்க இருக்கிறோம், நாங்க எப்படிடா குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா இரவு நேரங்கள்ல குலதெய்வம் கோயில தங்கி வழிபாடு செய்வது மட்டும்தான் உங்களுக்கு யோகம். ஏதோ வந்தோம், இந்த பக்கம் சாமி, இந்த பக்கம் ஒரு சொந்தக்காரரை பார்க்க வந்தோம், அப்படி குலதெய்வம் கோயில் பக்கத்தில் இருந்துச்சு, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலான்னு வந்தோம் அப்படின்னு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக குலதெய்வம் மட்டும் இல்லை எந்த தெய்வமும் எட்டி பார்க்காது. குலதெய்வம் கோயிலுக்கும் நீங்கள் வர்றீங்க, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் காலதேவ கணக்குப்படி பன்னிரெண்டாம் இடமாக வருவதால், விரயஸ்தானமாக வருவதால், விரயம் அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடம் டிராவல் சம்பந்தப்பட்டது. அப்போ நீங்கள் வெளியூரில் இருக்கிறீங்கன்னா டிராவலில் வந்து டிராவல்ஸில் வந்து ஒரு அங்கேருந்து அலைஞ்சு திரிஞ்சு வந்து வழிபாடு செய்யும்போது அது யோகமாக அந்த குலதெய்வம் அனுக்கிரகம் கொடுக்கும். அதே சமயத்தில் அதே குலதெய்வம் நீங்கள் உள்ளூரில் இருக்கும்போது பக்கத்தில் போய் நீங்கள் போய் காலையிலேருந்து மத்தியானம் சாயந்தரம் வரை போய் நீங்கள் எந்த இடத்துல வழிபாடு செஞ்சாலும் அதில் பெருசாக யோகம் இருக்காது. அதே கோவிலில் நீங்கள் இரவு நேர பூஜையில் கலந்து அல்லது பௌர்ணமி அமாவாசை இந்த மாதிரி நாளில் அந்த கோவிலில் வந்து தங்கி இருந்துட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா குலதெய்வம் பரிபூர்ணமாக வேலை செய்யும். ஆனாலும் நான் சொன்ன முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, அந்த கா அந்த காலங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த குலதெய்வம் அனுக்கிரகங்க அப்படிங்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு அப்படியே வேலை செய்யும். மற்ற நேரங்கள் நீங்கள் போயிட்டு வரும்போது பத்தோட பதினொன்னா உங்களை நீங்கள் போயிட்டு வர மாதிரி தான் இருக்குமே தவிர பத்தோட ஒன்றாக நீங்கள் மாற முடியாது. அடியே உணர்ந்த விஷயம் இதுதான். அதற்கு முன்னால் வந்து நீங்கள் குலதெய்வ அனுக்கிரகத்தை நீங்கள் பெறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் இரவு நேரங்களில் போய் பக்கத்தில் இருக்கிறவங்க வழிபாடு செய்யுங்க. லாங்கில் இருக்கிறவங்க டிராவலில் வந்து நீங்கள் பகலே வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கை தரத்தை உங்கள் ராசி லக்கணம் தகுந்தாற் போல வந்து நீங்கள் இறைவனை வழிபாடு செய்யும் போது மட்டும்தான் இறைவன் உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பான், அருள் கொடுப்பான், வரம் கொடுப்பான். குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக வேணும் அப்படின்னாச்சுன்னா குலம்னா என்ன? தாத்தா முப்பாட்டன் இவங்கெல்லாம் வழிபாடு செஞ்சு வழி வழியாக வழி வழியாக வந்ததுதான் அந்த குலதெய்வம். அந்த குலதெய்வம் வந்து உங்களுக்கு வழி, நீங்கள் வந்து விருட்சத்தில் பிறந்துட்டீங்க அப்படின்னாச்சுனாலே ஆள் இல்லாத அனாதையாக நிற்கும் போது தான் இறைவன் தேடி வருவான். ஏண்டா நான்லாம் இருக்கும்போது நீ இப்படி அனாதையாக நிற்கலாமாடா, நான் வந்து உன்னை பார்த்துக்கிறேன்டா அப்படின்ட்டு. அது வரை அந்த கோயில் பக்கத்தில் போட்டு உங்களுக்கு யார் அடிச்சாலும் எவனும் கேட்க மாட்டான், அந்த தெய்வமே கேட்காது. சரிங்களா? அது வேற. ஆனால் ஆளே இல்லை அப்படிங்கும்போது இறைவன் தனி ஆளாக வந்திருந்து உங்களை வந்து அந்த நிமிஷத்துலேருந்து உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவதற்கு உண்டான சூழலை உருவாக்குவான். நான் உணர்ந்திருக்கிறேன், என் தெய்வம் எனக்கு உணர்த்தி கொடுத்துருக்குது. என் குலதெய்வம் கோயிலும் போய் நான் இப்போ சமீப காலத்தில் இப்போ முத்தாரம் கோயிலில் போய் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சாமி கும்பிட்டு வரும்போது குலதெய்வம் கோயிலையும் சாமி கும்பிட்டு வந்துட்டு தான் இந்த விஷயத்தை யோசிச்சுட்டு உங்களுக்கு விளக்கமாக கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்போ குலதெய்வம் விருச்சிக ராசியில் பிறந்த அவங்களுக்கு வந்து குலதெய்வ அனுக்கிரகம் வேணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை வந்து கரெக்டாக இது மாதிரி செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சரி, என்ன ஒரு எளிமையாக ஒரே ஒரு பரிகாரம் சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். அப்படி இருந்தும் குரு பகவானால் வரும் அந்த யோகங்கள் இல்லை, பிரச்சனை இருக்குது, அப்படி இப்படி ஒரே நிம்மதி இல்லை, குழந்தை இல்லை, குழந்தையால் பிரச்சனை, குழந்தை இல்லை, குழந்தை இல்லைங்கிற பிரச்சனை, குழந்தை இருக்குது, குழந்தை இருந்து குழந்தையால் பிரச்சனை, காசு பணம் இல்லை, பொருளாதாரம் இல்லை, சாப்பாடு இல்லை, துணிமணி இல்லை, நாங்களும் அப்படித்தானப்பா இருக்கோம் அப்படின்னாச்சுன்னா வேற ஒன்றும் வேண்டாங்க. குலதெய்வம் கோவிலில் போய், சரிங்களா, உங்கள் குலதெய்வம் கோயிலில் நல்ல நீர் சப்போர்ட் இருக்கான்னு பாருங்க. நீர்நிலை அருகில் இருக்கா, நீர் சப்போர்ட் இருக்கா, நீர் வந்து வத்தாமல் இருக்குதான்னு பாருங்க. இருக்குது அப்படின்னா சரிங்களா, ஒரு ஆ ஆலமரம் அல்லது அரச மரம் அல்லது கனி கொடுக்குற மரங்கள் ஏதோ ஒரு மரத்தை உங்கள் கையால் வாங்கிட்டு போய் உங்கள் குழந்தைய கையில் கொடுத்துட்டு போய் அந்த கோயிலை வச்சு அந்த கோவிலுக்கு தண்ணீர் அதிகமாக போகிற மாதிரி ஒரு இடங்களை வச்சு அதை வளர்கிற மாதிரி பண்ணிட்டு வாங்க. அது வளர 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 உங்கள் குலதெய்வத்துக்கு உண்டான அந்த அனுக்கிரகமும் அந்த குருவால் வரும் தோஷமும் அங்கே நிவர்த்தி ஆகும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனால் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.